ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வாழைப்பூ பணியாரம் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறேங்க. வாழைப்பூ வந்து நான் க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. கொத்தமல்லி தலைங்க, பச்சை மிளகாய் ஒன்றுங்க, கருவேப்பிலை, ஒரு அரை பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. நான் அளவாக கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் அளவு அதிகமாக எடுத்திங்கன்னா நீங்களும் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வதக்கலாங்க. எப்படி வதக்கன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் பாருங்கள், ஒரு சின்ன வாணலி வச்சு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க ஒரு ஸ்பூனு. அதில் கொஞ்சம் கடுகுங்க, பச்சைக்கடலை பருப்புங்க, உளுந்தம் பருப்புங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் பச்சை வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. அது கூட வாழைப்பூவையும் போட்டுக்கிறேங்க. இது ஒரு வதக்கு வதக்கலாங்க. சிம்மில் வச்சு ஓரளவுக்கு மெதுவாக ஒரு அரை வேக்காட்டுக்கு வாழைப்பூ வதங்கிடணுங்க. இப்போ நம்மளுக்கு இட்லி மாவில் உப்பு இருக்குங்க. இப்போ இந்த போடுற இந்த பொருளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கிறேங்க. இதில் உப்பு சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் வெட்டி வச்சிருந்தா கடைசியாக சேர்த்திக்கிறேங்க. அவ்வளோதாங்க. வெங்காயம் ரொம்ப வேக வேண்டியது இல்லைங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கி எடுத்துனா போதுங்க. இப்போ நான் வந்து பணியாரக்கல் வச்சுக்கிறேங்க. பணியாரக்கல் காஞ்சதி பணியாரம் எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ வாழைப்பூ வறுத்து வச்சுருந்ததை நான் மாவுக்குள்ளே கொட்டிட்டேங்க. கொட்டிட்டு மல்லித்தழை வெட்டி வச்சுருந்ததை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு சீரகம் கொஞ்சமாக எடுத்து இப்படி நசுக்கி உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கலந்துட்டு இப்போ நம்ம பணியாரம் கல் காஞ்சிருச்சுங்க. எப்படி பணியாரம் ஊற்றுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ கல் காஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதில் பணியாரம் ஊற்றிக்கலாங்க. நம்ம இப்போ ஒரு நிமிஷம் வெயிட்டுங்க. அது பாருங்கள், ஒரு சைடு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
பாருங்கள், பணியாரம் இப்போ நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வாழைப்பூ பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான வாழைப்பூ பணியாரங்க. இது குழந்தைகளுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வாழைப்பூ வந்து போட்டு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இன்னொரு சமையலை நாளைக்கு சந்திக்கலாங்க. நன்றிங்க.